Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு குரூப் டூ ரிசல்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? நமக்கு குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்கான லிஸ்ட் விட்டாங்க. குரூப் டூக்கு யார் யாரெல்லாம் வந்து சர்டிஃபிகேட்ஸ் வெரிஃபிகேஷன் செலக்டட் அந்த மாதிரி லிஸ்ட்லாம் விட்டுட்டாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா, tnpsc என்னென்னலாம் குளறுபடிகள், ஓகேங்களா, இந்த ரிசல்ட்ல என்ன டவுட் இருக்குது அண்ட் வந்து சில நிறைய நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய டவுட் வர மாதிரி இருக்குது ஓகேங்களா, இந்த ரிசல்ட் இதெல்லாம் வச்சு. ஓகேங்களா? அதை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்னன்னா, காமனாக எல்லா எக்ஸாம்ஸ் எல்லா டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ்ல நடக்கிற மாதிரி இந்த எக்ஸாம்ஸ்லேயும் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய ரிசல்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸை கம்பேர் பண்ணுறப்ப. ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு உண்மை என்னன்னு நமக்கு சரியாக தெரியல. நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட்டில் பார்க்குறப்பவே நமக்கு அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? அரௌண்ட் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கிட்ட இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த ரேஷியோ வந்து வழக்கமாக எப்போவுமே இருக்கும் tnpsc எக்ஸாம்ஸில், டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸில். இந்த முறையுமே வந்து அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அது எத்தனை பேர் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு இன்னும் ஷோர் ஷார்ட்டாக தெரியல. அது ஃபைனல் ரிசல்ட் வந்தால் தான் நமக்கு அந்த லிஸ்ட்டை பார்த்தா தான் ஓரளவுக்கு தெரியும். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான இதுவாக இருக்குது. ஓகே, நிறையா கேண்டிடேட்ஸ்க்கு. அண்ட் இன்னொன்று அடுத்து வந்து இது ஃபைனல் ரிசல்ட் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பேஸ் டூ ரிசல்ட். ஓகேங்களா? நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா, பேஸ் டூக்கு ஒரு ரிசல்ட் வரும். ஓகேங்களா? அதில் கிடைக்கும் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? பேஸ் டூ ரிசல்ட் வருமா என்னன்றது நமக்கு ஷோர் ஷார்ட்டாக தெரியாது. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு இப்போ கொடுத்துருக்கப்படி எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்கன்னா, இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஒன் is to three ரேஷியோலையும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு one is to two point two ரேஷியோலையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு இன்னைக்கு tnpsc ரிலீஸ் பண்ணி இந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல எதுலையுமே போட்டிருக்காங்க பாருங்க அந்த ரிசல்ட் பேஜில் விகிதாச்சாரம். ஓகேங்களா? நம்ம அறுநூத்தி நூற்றி ஐம்பத்தொரு போஸ்ட்டு, அதில் விகிதாச்சாரம் வந்து நேர்முக தேர்வு இன்டர்வியூ போஸ்ட் இருக்கிறதுக்கு ஒன் is to த்ரீலையும் இன்டர்வியூ போஸ்ட் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு one is to two point five. ஓகேங்களா? அந்த ரேஷியோவில் தான் வந்து நமக்கு இன்னைக்கு கால் பண்ணியிருக்காங்க. அதுபடி பார்த்தா ஃபோர் எயிட்டி த்ரீ போஸ்ட்டு, இங்கே வந்து one point two one one is to two point five ratio. அப்போ ஒரு ஆறாயிரம் போஸ்ட்டுன்னு தோராயமாக கணக்கு வச்சுக்கிட்டா டூ பாயிண்ட் ஃபைவ் ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு வந்து நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவோம். ஓகேங்களா? இப்போ இதில் ஓவராலாக எல்லாருக்குமே வந்து நமக்கு பதினஞ்சாயிரம் பேர் கூப்பிட்றாங்க. ஓகேங்களா? இதை தாண்டி நமக்கு பேஸ் டூ வருமான்ற கொஞ்சம் ரேரான கேசஸில் வரும். எக்ஸ் எஸ்டி, இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், இது மாதிரி ஒன்று ஏதோ ஒரு சில போஸ்ட்டில் வந்து கொஞ்சம் போஸ்ட்டில் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆள் இல்லாமல் இருக்கிறது, இந்த சர்டிஃபிகேட் ஏதாவது தப்பாக ப்ரொடியூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து ஒரு சில கேஸில் வேணால் நமக்கு பேஸ் டூ ரிசல்ட் அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மோஸ்ட் ஜென்ரலாக வந்து வரதுக்கான வாய்ப்பு கம்மி தான். ஓகேங்களா? வராதுன்னு இல்லை, பட் வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்த எக்ஸாம் மூவ் ஆன் பண்ணுறது, இல்லை படிக்கிறது, இல்லை ஃபஸ்ட் அடுத்து என்ன பண்ணலான்றதை பார்க்கறது தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அதையே நம்பிக்கிட்டும் நம்ம காலம் தாழ்த்தக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து நமக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அண்ட் இதில் இந்த பதினஞ்சாயிரம் பேரில் எவ்வளோ போருக்கு பேருக்கு வந்து கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்குன்ற ஒரு டவுட் இருக்கும். அரௌண்ட் வந்து நமக்கு ஒரு six thousand to seven thousand rank இருக்குது. ஓகேங்களா? இந்த இந்த ரேஷியோவில் நமக்கு இதில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் ஷோர் ஷார்ட்டாக இருக்கலாம். ஓகேங்களா? போஸ்டிங் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு. இது ஒரு டவுட் நிறைய பேர் கேட்டுருங்க, எந்த ரேங்க் வரல நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. ரேங்க் லிஸ்ட் வந்து நமக்கு இன்டர்வியூ போஸ்ட் முடிஞ்ச உடனே தான், இன்டர்வியூ முடிஞ்சு அந்த லிஸ்ட் விட்டு உடனே தான் அந்த யாரெல்லாம் செலக்ட் ஆகலையோ அவங்கள வச்சு நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறமேட்டா சர்டிஃபிகேட் இது நம்ம கவுன்சிலிங் வச்சு போஸ்டிங் போடுவாங்க. ஓகேங்களா? செகண்ட் நிறைய பேருக்கு இருக்க டவுட் அது. அடுத்து வந்து தேர்ட் வந்து நம்ம ஆர்டிஐ பேப்பரில் ஆன்சர் ஷீட் இதெல்லாம் வாங்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து வாங்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். எல்லா ப்ராசஸும் முடிஞ்சுட்டு கடைசியில் தான் வந்து நமக்கு ஆன்சர் ஷீட் கொடுப்பாங்க. நம்ம என்ன ஆர்டிஐ போட்டு நம்ம பேப்பர் வாங்கி பார்க்கலாம். ஆர்டிஐக்கு வந்து என்னென்னா நமக்கு ஒரு பேப்பருக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நம்ம வாங்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு உங்களுக்கு மார்க் வரல அப்படின்னா வாங்கி பாருங்கள். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வாங்க வா உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வாங்கி பாருங்கள், என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க, அடுத்த எக்ஸாமுக்கு என்ன கரெக்ட் பண்ணணுன்றதை அதை வாங்கி பாருங்கள். ஓகேங்களா? அதை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ tnpsc வந்து எக்ஸாம் ப்ராசஸ் முடிஞ்சு லாஸ்ட்டில் விடுவாங்க. அப்போ ஐநூறுரூவா பே பண்ணி வாங்கலாம். இப்போ அப்போ அப்போ அமௌண்ட் மட்டும் பே பண்ணி வாங்கினா போதும். பட் இப்போ என்ன வந்து நம்ம ஆர்டிஐ மூலமாக அப்ளை பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வாங்கணும். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருக்குன்னு உங்கள் பேப்பர் வாங்கணும், எப்படி ஆர்டிஐயில் அப்ளை பண்ணி வாங்குறது தெரியலன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த எப்படி பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் சொல்கிறேன். ஓகேங்களா? இல்லை நிறைய பேருக்கு தேவைன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபர்தர் அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ கூட மேக் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ யாரோ ஒரு சிலர் வந்து நல்லா எழுதுறது எனக்கு கிடைக்கல, ஆர்டிஐ போடணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Double nine four zero one seven double zero two eight, Vidhaigal study centre. இந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தராக நாங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன்னா நாங்கள் லாஸ்ட்டாக குரூப் ஒன் குரூப் டூ எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வாங்கிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணுறதுக்காக நான் வாங்குவோம். உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் ஆர்டியில் வாங்கலாம் பேப்பர். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த டவுட் இருந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து என்னென்னா tnpsc பண்ணுற முக்கியமான தவறு என்னென்னா இப்போ ஸ்டூடெண்ட்ஸோட மெயின் முக்கியமான ஃபெயில் ஆனவங்களோட, ஓகேங்களா, கிளியர் ஆகாத கேண்டிடேட்ஸ் இருக்காங்களா, அவங்க சொல்கிற மெயின் ரீசன்ஸ் வந்து என்னென்னா, அவங்க சொன்னாலும் சொல்லிட்டு அதான் உண்மை. ஓகேங்களா? ஒரு எக்ஸாம் ப்ராசஸ் நடத்தி முடிக்க ரெண்டு டு மூணு வருஷம். ஓகேங்களா? நம்ம நிறைய கமெண்ட்ல பார்த்தோம், குரூப்பில் பார்த்தோம், மோஸ்ட் ஆஃப் the students நம்ம பேசுனவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபெயில் ஆனது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, இந்த ஒரு எக்ஸாம்ஸ் நம்பி நான் மூணு வருஷம் இருந்துட்டேன், மூணு வருஷம் இது போயிடுச்சு, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ இதே வந்து இந்த ப்ராசஸ் ஒரு வருஷத்துல முடிச்சிருந்தாங்கன்னா, இந்த இப்போ வந்து ஜஸ்ட்ல மிஸ் ஆனவங்கள அடுத்த வருஷம் எழுதிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வருஷம் சேவ் ஆயிருக்கு. இப்போ வந்து மூணு வருஷம் ஆக்குறாங்க ஒரு ப்ராசஸ் எக்ஸாம் நடத்தி முடிக்கப்போ ஒரு ஒரு அட்டம்ப்ட்ல இப்போ ஜஸ்ட்ல மிஸ் ஆச்சுன்னா திரும்ப மூணு வருஷம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அதில் வந்து எவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு அது எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? அவங்க பர்சனலாகவும் சரி, வெளியே வெளியும் சரி, வீட்லேயும் சரி, எவ்வளோ ப்ராப்ளம் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இதை ஒரு ஒரு இதை வந்து கொஞ்சம் கீழே அப்சர்வ் பண்ணி நடத்தி முடிக்கணும் சீக்கிரம். ஓகேங்களா? அந்தந்த வருஷத்துக்கு ஆனுவல் பிளானர் விட்டுறாங்க. அந்த ஆனுவல் பிளானர் படி கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி போனாலே போதும், நம்ம கரெக்டாக போயிடும். ஏன்னா நம்ம கிளாஸ் டூ தௌசண்ட் எயிட்டீனில் நடந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ப்ரிலிம்ஸ் வச்சு நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த போஸ்டிங்லாம் போட்டு முடிக்க ஜூன் ஜூலை ஆகிடும்.
ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கிட்ட ஆகுது ஒரு எக்ஸாம் ப்ராசஸ். இது கொஞ்சம் இது பண்ணணும். ஓகேங்களா? நம்ம ஒரே அடியாக வந்து இப்போ ஆறாயிரம் வேகன்சி வைக்கிறதுக்கு ஆறாயிரம் வேகன்சி இந்த மாதிரி வச்சதால தான் பல்காக பேப்பர் ஆகுது. ஐம்பதாயிரம் பேர்கிட்ட மெயின்ஸ் வைக்க வேண்டியது வருது. அதில் வந்து நமக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் பேப்பர் கிட்ட நம்ம கரெக்ஷன் பண்ண வேண்டியது வருது. ஓகேங்களா? அந்த ப்ராசஸ் வந்து இப்போ வந்து உங்களுக்குமே அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அவ்வளோ பேப்பர் க எக்ஸாம்ஸ் வச்சு எவாலுவேட் பண்ணி இது பண்ணுறது. அந்த பேப்பர் எவாலுவேஷன்லையுமே வந்து நமக்கு ஒரு கிளியர் கிளியரான ஒரு இது இல்லை. ஓகேங்களா? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பர்சனலாகவே வந்து நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல கிளாஸ் டாப்பராக கிளாஸ் லிஸ்ட்டில் டாப்பராக ஆவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு எல்லாமே வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு கிடைக்கல, நான் இன்டர்வியூக்கு தான் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஓரளவுக்கு ஆவரேஜ் ஆவரேஜாக எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு எல்லாமே வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் கிடைச்சிருக்கு, நான் இன்டர்வியூ கிடைக்கும்னு நினச்சவங்களுக்கு கிடைக்கல. டாப்பராக வருவாங்கன்னு பார்த்தோம். மிஸ் அபிநயா மேடம் இவங்களாம் வந்து நம்ம டாப்பராகவே வருவாங்கன்னு பார்த்தோம். ஏன்னா கிளாஸஸ்ல அவங்க தான் டாப்பராக வருவாங்க. பட் அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ போஸ்ட் கிடைக்கல, நான் இன்டர்வியூ தான் கிடைச்சிருக்கு. பட் ஓரளவுக்கு ஆவரேஜாக எழுதுவாங்க. நான் தப்பாக சொல்ல, நமக்கு விக்னேஸ்வரி மேடம், ஹேமபிரியா மேடம் இவங்களாம் வந்து ஓகேங்களா ஒரு டாப் டென் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் வருவாங்க. அவங்களுக்குலாம் வந்து ஓடி போஸ்ட் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி நல்ல கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கிடைக்காம ஓரளவுக்கு இவங்கள சொல்லல, ஓரளவுக்கு சில பேர் அந்த இதை தெரிஞ்சு வச்சு ஓரளவுக்கு மேக்கப் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அந்த அதெல்லாம் என்ன எந்த ரீசனால அந்த மாதிரி ப்ராப்ளம்னா கரெக்ஷன் ஒழுங்காக பண்ணாதது தான். ஓகேங்களா? ஓரளவுக்கு அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு அப்படியே பண்ணுற மாதிரி. அதுக்கு எதனால பண்ணுறாங்கன்னா அவங்களோட வேலை பளு தான். அவ்வளோ இவ்வளோ ஒரு லட்சம் பேப்பர் கரெக்ஷன் பண்ணோம் என்னன்னா அவங்க அவ்வளோ குவாலிஃபைடான ஸ்டாஃப்ஸ் எங்கே வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்படின்னாலும் அவங்கள இந்த இந்த இதுக்குள்ளே லேட் ஆகுது லேட் ஆகுது ஒரு ப்ரெஷர்லேயே வந்து பேப்பர் வந்து நீட்டாக கீனாக படித்து பார்த்து கரெக்ஷன் எவாலுவேட் பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? அது இன்னும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ எழுதுனவங்களுக்கே வந்து தெரியும் அது. ஓகேங்களா? நிறைய பேர் கிடைக்கும்னு கேண்டிடேட்ஸ்க்குலாம் கிடைக்கல. ஓகேங்களா? வராதுன்றவங்களுக்கு சில பேர் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் இதால தான் அதெல்லாம் கொஞ்சம் லக்கும் நமக்கு ப்ளே ஆகும். ஓகேங்களா? ஆனால் இது ஒரு முக்கியமான இஷ்யூ. அப்போ இதே வந்து இப்போ வருஷம் மூணு வருஷத்துக்கு இந்த ஆறாயிரம்ன்றது வைக்காம இப்போ வந்து அந்த மூணு வருஷத்துக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போஸ்ட் நமக்கு வச்சிருந்தா கூட அந்த இப்போ வந்து நமக்கு பேப்பர் எவாலுவேஷன் பண்ணுறது கரெக்டாக ப்ராசஸாக ஒழுங்காக போயிருக்கும். ஏன்னா நமக்கு ஒர்க் லோட் குறைஞ்சிருக்கும், அதை ஒழுங்காக ப்ராசஸ் பண்ணிக்கலாம், ஒழுங்கான இது பண்ணிக்கலாம். நமக்கு நல்ல கேண்டிடேட்ஸ் வந்து நம்ம ஈஸியாக செலக்ட் பண்ணலாம். இப்போ ஒரே ஏரியா பல்காக சேர்த்து வச்சுட்டு தான் அது ஒரு பெரிய கஷ்டமாகுது. எக்ஸாமும் வராமலும் தள்ளி தள்ளி போகுது. ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அந்த டைம் வந்து ஒரு சான்ஸ் மிஸ் பண்ணாங்கன்னா திரும்ப மூணு வருஷம் கிட்ட ஆகுது. ஓகேங்களா? அதுக்காக அப்பப்போ அந்தந்த வர வேகன்சி அப்பப்போ வச்சு முடிச்சுட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அந்த அந்த ஒன்று வந்து நம்ம டிமாண்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம tnpsc கிட்டேயும் சரி, கவர்மெண்ட் கிட்டேயும் சரி. ஓகேங்களா? ஏன்னா tnpsc யிலே வந்து அவ்வளோ வேகன்சி வந்து காலியாக இருக்குது. ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணாதான் ப்ராசஸ் ஒழுங்காக நடக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் இது பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து இன்னொன்று வந்து group two A post. Okay, நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்குல்ல, இதுக்கு மெயின்ஸ் வேணுமான்றது ஒரு பெரிய கேள்வி. ஓகேங்களா? இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸாக நம்ம அதை கொஞ்சம் ட்ரெயின் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா இப்போதைக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் ட்ரெண்ட் பண்ணால் அதுக்கு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் வருது. ஓகேங்களா? அது நம்ம இந்த ரிசல்ட் இது எல்லாமே பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி எக்ஸாம் போஸ்ட்டுக்கு ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு டூ ஏ மெயின்ஸ்க்கு மெயின்ஸ் தேவையான்றது ஒரு கேள்விக்குறி. அதுக்கு அப்ஜெக்டிவ் டைப் இந்த மாதிரி வச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? வச்சா அது கொஞ்சம் சீக்கிரம் ரிசல்ட் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகாது. அதுக்கு அதுவாச்சு பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து விட்டுடுறாங்க. அதுவே ரொம்ப டிலே தான். பட் இதுக்கு அது பரவாயில்ல, மூணு வருஷத்துக்கு ஒரு வருஷன்றது எவ்வளோ பரவாயில்ல. ஓகேங்களா? இதை இதை கொஞ்சம் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய ப்ராப்ளம். ஓகேங்களா? அடுத்து இந்த ஆர்டிஐ பேப்பர் பார்த்தாச்சு. ஆர்டிஐ பேப்பர், ஓஎம்ஆர் ஷீட்டு இதெல்லாம் வந்து கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ட்ரான்ஸ் இதுவாக இருக்கும். ஓகேங்களா? டிரான்ஸ்பரன்சி இம்ப்ரூவ் பண்ணலாம். அடுத்து இன்னொன்று வந்து முக்கியமான தவறு என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து இப்போ தான் நமக்கு குரூப் ஃபோர் வேகன்சி எல்லாத்தையும் ஃபில் பண்ணாங்க. இப்போ அதில் ஒரு பத்தாயிரம் பேர் இப்போ இருக்காங்களா? இப்போ குரூப் டூ ஏல ஒரு ஐயாயிரம் வேகன்சி இருக்கா? இதில் இப்போ என்ன பிரச்சனை நடக்குன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிவிட்டு இதை ரெண்டாவது ஃபில் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ குரூப் ஃபோரில் போனவங்களாம் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்துடுறாங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ இந்த ஐயாயிரம் வேகன்சி இப்போ குரூப் ஃபோர் குரூப் ஃபோரில் இப்போ பத்தாயிரம் பேர் போயிருக்காங்கல்ல, இதில் வந்து இப்போ இந்த குரூப் டூ டூ ரிசல்ட்டில் மோஸ்ட்லி வந்து இவங்க தான் கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து குறைஞ்சது ஒரு மூவாயிரம் டு நாலாயிரம் பேராச்சு இப்போ இந்த குரூப் ஃபோர் ஜாயின் பண்ணவங்க இந்த குரூப் டூ டூ ஏல வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? அப்போ இப்போ இப்போ தான் இவங்க போய் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ரிசல்ட் வந்தோடனே இந்த நாலாயிரம் பேர் வந்து இந்த போஸ்ட் எடுத்துருவாங்க. இப்போ அங்கே வந்துருவாங்க. இப்போ அதை விட்டுருவாங்க. அப்போ இங்கே ஒரு நாலாயிரம் போஸ்ட் வந்து இங்கே காலி ஆகுது. இப்போ வந்து இந்த இடத்துல இந்த மிஸ்டேக் பண்ணாமல் இந்த குரூப் டூ டூ ஏ வந்து ஃபஸ்ட்டு நம்ம முன்னாடியே கொஞ்சம் கன்சிடர் பண்ணி இதுக்கு ரிசல்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் விட்டுருந்தாங்கன்னா இந்த குரூப் டூ ஏல இந்த இது போயிருப்பாங்க தெரியுமா? இந்த நாலாயிரம் பேர் இங்கே போயிருக்கோம். இப்போ இந்த நாலாயிரம் வேக்கன்சி இங்கே அங்கேருந்து இங்கே வராங்க தெரியுமா? இந்த வேக்கன்ட் காலி ஆகாமல் நம்ம இப்போ வேலை கிடைக்காம நாலாயிரம் பேர் இந்த குரூப் ஃபோரில் நாலாயிரமா நாலாயிரம் பேர் வந்து எடுத்து போட்டிருக்கலாம். ஓகேங்களா? வெளில வேலை கிடைக்காம இப்போ இருக்காங்கல்ல, அவங்கள தூக்கி இந்த நாலாயிரம் பேர் இங்கே உள்ளே போயிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நமக்கு இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நாலாயிரம் பேரும் ஹாப்பி ஆவாங்க. நமக்கு எக்ஸாம் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வச்சு கவர்மெண்ட்டுக்கு திரும்ப அந்த போஸ்ட் வந்து வேகன்சி ஆகுது. அப்போ கவர்மெண்ட்ல வந்து ஒர்க் நடக்காம அதிலே நிற்கிது. ஓகேங்களா? இது ஒரு இது ஒரு பெரிய ப்ராப்ளமும் தவிர்த்துருக்கலாம். நம்ம இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் என்ன பண்ணலாம்னா, குரூப் ஒன் முடிஞ்ச குroup one vacancy first fill பண்ணிவிட்டு அடுத்து group two two X vacancy fill பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் வேகன்சி இது மாதிரி இது மாதிரி ஃபில் பண்ணோம்னா இதில் போயிட்டு அடுத்து இதில் போகிறவங்க வந்து கொஞ்சம் ரேஷியோ வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஓகேங்க? இதுக்காக தான் முக்கியமாக வந்து இது மாதிரி பல்க் எக்ஸாம்ஸ் ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு வேகன்சிலாம் இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஆனுவல் பிளானரில் அந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ குரூப் ஒன் குரூப் டூ எல்லாம் ஃபஸ்ட்டு இயர் எண்ட்லேயே வர மாதிரி பிளான் பண்ணிவிட்டு குரூப் ஃபோர் இதெல்லாம் வந்து இயர் எண்டில் இயர் எண்டில் வச்சோம்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த ப்ராசஸை முடிச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் அந்த ப்ராசஸ் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வச்சு முடிக்கிற மாதிரினா இந்த ப்ரா இதில் வந்து இந்த அடி வாங்குறதுலாம் வராது. ஓகேங்களா? இந்த இந்த போஸ்டிங் இப்போ இந்த நாலாயிரம் போஸ்டிங் இந்த நாலாயிரம் வேக்கண்ட் ஆகுதுல்ல, இந்த ப்ராப்ளம் வராது. நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நாலாயிரம் பேருக்கு வேலையும் கிடைச்சிருக்கும். நமக்கு ஒர்க்கும் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் ஒரு நாலாயிரம் பேருக்கு ஈஸியாக ப்ராசஸ் போயிட்டுருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஓகேங்களா? இதை வந்து முக்கியமாக கன்சிடர் பண்ணணும். இந்த மாதிரி ப்ராசஸ் கொண்டு வரணும். ஓகேங்களா? அதில் ஏதாவது ஒரு மா சேஞ்சஸ் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே, அடுத்து வந்து என்னென்னா ஒரு முக்கியமான அப்டேட். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதில் வந்து முக்கியமாக வந்து இவரை சொல்லணும், பாலான்றவர் நமக்கு வந்து ஃபஸ்ட் டைம். ஓகேங்களா? இவர் வந்து ஃபஸ்ட்டு அட்மிஷன் டைம் அப்போ நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு மெயின்ஸ் எழுத போகிறேன், என்னால் கிளியர் பண்ண முடியுமான்ற மாதிரி நிறைய டவுட்டோட வந்தார். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி வந்து அவர் கிளியர் பண்ணிவிட்டு அதே அந்த வேர்டை இன்றைக்கும் அப்படியே மென்ஷன் பண்ணி அதை சொல்கிறார். ஃபஸ்ட் டைம் மெயின் அட்டன் பண்ணி thanks for your centre guidance. ஓகேங்களா? என்னென்னா எதுக்காக எது எப்படி இது சாத்தியமாச்சுன்னா நம்ம சொ நம்ம சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே அவர் அழகாக ஃபாலோ பண்ணார். ஓகேங்களா? என்ன டெஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான நோட்ஸ் அவர் அழகாக ப்ரிப்பேர் பண்ணார். எப்படி எப்படி அப்ரோச் பண்ணணும், என்னென்ன சொன்ன கரெக்ஷன்ஸ், பேப்பர் ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ணணுன்றதெல்லாம் அவர் கரெக்டாக பண்ணார். ஓகேங்களா? அதனால தான் அவரால் ஃபஸ்ட் டைம் கிளியர் பண்ண முடியுது. இப்போ இப்போ இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா சரி, ஃப்ரெஷர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஓகேங்களா? ஃப்ரெஷர்ஸும் சரி, இப்போ ஜஸ்ட்டில் மிஸ் ஆனவங்களும் சரி. ஓகேங்களா? ஒரு ப்ராசஸ்னால் அந்த ப்ராசஸை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை நடுவில் டிவியேட் ஆகாதுங்க. அங்கே அந்த மெட்டல் கிடக்குது, இங்கே இந்த மெட்டல் கிடக்குது, இதெல்லாம் சொல்லிட்டு. ஓகேங்களா? நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருந்தேன், ஒரு ஒரு சிலபஸ் எடுத்து வைங்க, சிலபஸ்க்கு ஒன்று ஒன்று வந்து நீங்களாம் நோட்ஸ் எடுங்க, உங்களோட நோட்ஸ் தான் வந்து பேஸுன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதுதான் அவர் ரெகுலராக ஃபாலோ பண்ணார். ஓகேங்களா? இப்போவும் அதான் சொல்கிறேன், நமக்கு ஈஸியாக கிடைக்குது, நோட்ஸ் கிடைக்குது. ஓகேங்களா? ரிட்டன் நோட்ஸ் கொடுக்குறாங்க, விற்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதை அது பின்னாடி போனீங்கன்னா உங்களால் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணவே முடியாது. அது அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்து வச்சு எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் ரிசல்ட் தராது. ஓகேங்களா? உங்களோட சிலபஸை பொருளாக நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இல்லை ஒன்று ஒன்றத்தை பற்றி நீங்கள் பெருசு பெருசாக வந்து ஒரு ஐம்பது பக்கம் நோட்ஸ் எடுக்கணும்லாம் கிடையாது. ஒரு நாலு பக்கம் அஞ்சு பக்கம் அந்த இஷ்யூனா என்னன்னா என்னன்ற மாதிரி தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுதினா போதும். எப்படி நோட்ஸ் எடுக்கணும், எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கிளியர் பண்ண ஒருத்தரோடவே சொல்கிறாங்க, அவரோட அவர் பண்ண மெசேஜஸை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த கிளியர் பண்ணவங்க எல்லாருமே வச்சு நம்ம ஒரு கிளாஸஸ் மாதிரி கூட கண்டக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இதை பாருங்க. நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ குரூப் ஃபோரில் போய்ட்டு ஸ்டெனோவா இது பண்ணாங்க. ஓகேங்களா? Steno typist grade three in commissionerate of revenue administration. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்திருக்கு. ஓகே, இந்த மாதிரி நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம அடுத்து பார்ப்போம். என்ன ஒன்றுன்னா இதில் என்ன சொல்லணும்னா அந்த ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? பட் ஆனால் அதுதான் ஒரு மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் பொறுத்தவரையிலும் நீங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்டைரக்ட் கொஸ்டின்ஸோ இல்லை கொஞ்சம் கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து சிலபஸை ஃபுல்லாக உங்கள் கையில் கையில் உங்களுக்கு ஓரளவுக்கு சிலபஸை பற்றி ஒரு ஐடியா இருக்கும். அண்ட் வந்து நீங்கள் கிளாஸ் டெஸ்ட்டில் இன்டைரக்ட் கொஸ்டின்ஸாகவும் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி இருக்க ஏரியாஸ்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணி பழக பழக உங்களுக்கு எக்ஸாம்ஸில் வந்து அந்த மாதிரி கொஸ்டின்ஸோ இல்லை தெரியாத கொஸ்டின்ஸோ வந்ததுன்னா தெரிஞ்சதை வச்சு எப்படி மேக்கப் பண்ணலாம், எப்படி வந்து ப்ரெசன்டேஷன் எல்லாம் நீட்டாக கொடுத்து இது பண்ணலான்ற ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் படிக்கிறப்பவே வந்து ரிட்டன் நோட்ஸாவோ இல்லை யாரோ கொடுக்குற நோட்ஸாவோ எடுத்து வச்சுட்டு, இல்லை ஒரு ஒரு டாபிக்னா அவங்க வந்து ஒரு ரெண்டு பேஜ் மூணு பேஜ் வந்து அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அழகாக பேப்பரில் எழுதி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் அப்படியே மக்கப் பண்ணிட்டு போய் எழுதுற மாதிரினா அது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா கூட ஓரளவுக்கு நமக்கு இது கொடு கொடுத்துருக்கோம்.
பட் இப்போ வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. கொஸ்டின் பேப்பர் ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதனால் இப்போவே எப்போவுமே அதுதான், இப்போவும் சரி இப்போவும் அந்த மாதிரி தான். சிலபஸ் எடுத்து வச்சுங்க, அதுக்கான பர்ச நோட்ஸ் எல்லாத்தையும் நீங்களே பர்சனலாக நோட் மேக் பண்ணுங்க. ஓகேங்களா? ரொம்ப பெருசு பெருசாலாம் தேவையில்ல. ஒரு ஒரு டாப்பிக்கு ரெண்டு பக்கம், ஓகேங்களா, ரெண்டு பக்கம் மூணு பக்கம் கீ பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதி வச்சுக்கிட்டாலே போதும். இல்லை அது ஃபர்தர் கிளாஸஸ் நம்ம அப்படி பார்ப்போம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. நமக்கு பொங்கல் ஹாலிடேஸ்க்கு அப்புறம் நமக்கு குரூப் டூ, குரூப் ஒன், ஓகேங்களா, குரூப் ஃபோர், ஃபாரஸ்ட் எக்ஸாம், இது எல்லாத்துக்குமே வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும். மெயின்ஸ் கிளாஸஸ் வந்து பொங்கலுக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் பண்ணுங்க. ஓகேங்களா? இது அண்ட் கிளியர் பண்ணவங்களுக்கு வந்து இன்டர்வியூ ஷெடியூல்ஸ் இது எல்லாமே தனியாக போகுது. ஓகேங்களா? அண்ட் வந்து கிளியர் பண்ணாதவங்க வந்து இது டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்த பொறுத்தவரையிலும் நம்ம எப்பயுமே எதையுமே வந்து ஷியூராக சொல்ல முடியாது. ஓகேங்களா? அது குறிப்பாக வந்து tnpsc பொறுத்தவரையிலும் இந்த பேப்பர் எவாலுவேஷனில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? லாஸ்ட்டாக கூட உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள் பேப்பரோடவே நான் காமிச்சிருப்பேன். எக்ஸாம் ஒரிஜினல் பேப்பர் ஆர்டிஐ பேப்பர்லேயே காமிச்சிருப்பேன். ஒரே எவாலுவேட்டர் ஒரு எக்ஸாமுக்கு வந்து ஒரு பத்து மார்க் கொஸ்டின் அதுக்கு மூணு மார்க் போடுவார். சில ஒரு எவாலுவேட்டர் வந்து ஏழு மார்க் இல்லை எட்டு மார்க் போடுவார். ஓகேங்களா? அப்போ ஒரு கொஸ்டின்ஸ்லேயே நமக்கு அஞ்சு மார்க் டிஃப்ரென்ஸ் வரும். அப்போ இது மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய வருது. பேப்பர் கரெக்டாக படித்து பார்த்து கரெக்ஷன் பண்ணுறதுல கீ பாயிண்ட்டு ஸ்டிக் பண்ணி கரெக்ஷன் பண்ணுறதுல நிறைய இஷ்யூ வருது. ஓகேங்களா? அதனால இது நமக்கு ஒரு ஒரு கொஞ்சம் ஃபுல்லாக இல்லைனாலும் ஒரு ஒரு கொஞ்சம் அளவுக்காச்சும் நமக்கு லக்கும் ஒன்றும் ஃபேவராக இருக்கணும். அண்ட் tnpsc வந்து அந்த இடத்துல கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணி இது பண்ணுறாங்க, அந்த எவாலுவேஷனில் கொஞ்சம் கண்டிப்பாக சேஞ்சஸ் கொண்டு வரணும். ஓகேங்களா? நமக்கு இன்னும் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த வேகன்சி வந்து மொத்தமாக சேர்த்து சேர்த்து மூணு வருஷம் நாலு வருஷம் வைக்காம கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அதில் நல்ல ஸ்டாண்டர்டாக நல்ல கேண்டிடேட்ஸாக செலக்ட் பண்ணிட்டு போனால் இன்னும் நமக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி தவறெல்லாம் நம்ம குறைச்சிடலாம். ஓகேங்களா? யார் என்ன சொன்னாலும் சரி கொஞ்சம் பெயின் இருக்க தான் செய்யும் நமக்கு. என்ன இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படித்தோம் இதெல்லாம் பண்ணோம். இப்போ அந்த ஃபெயிலியர் ஆனது கூட நமக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது. ஏன்னா பட் ஆனால் மூணு வருஷம் இதை வெயிட் பண்ணிவிட்டு இந்த மூணு வருஷம் வீட்லேயும் நம்ம இதையே சொல்லிட்டு நம்ம பழகிருக்கோம். ஓகேங்களா? அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்க மாதிரி தான் இருப்பீங்க. மோஸ்ட் ஆஃப் the student அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும் கண்டிப்பாக. பட் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை நமக்கு. அண்ட் வந்து முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து இப்போ படிக்கலாமா போகலாமா, tnpsc மேலே நம்பிக்கை இல்லாமல் போகுது, என்ன பண்ணலாம், அந்த மாதிரி படிக்கலாமா இல்லை போயிடலாமா, ஃபேமிலி சுச்சுவேஷன் ஒஸ்ட்டாக இது நம்மளால கிளியர் பண்ண முடியுமா என்னன்னுலாம் நிறைய பேர் கேட்பீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த என்ன தா தாட்ஸ் தான் ஓடிட்டு இருக்கும். என்னோட பர்சனல் சஜஷன் என்னென்னா, உங்களை உங்கள் ஃபேமிலி வந்து இந்த ஒரு வருஷத்தை சமாளிக்க முடியும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, இல்லை சமாளிச்சிடுறீங்க நான் இந்த ஒரு வருஷம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். எதுக்காகனா நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நமக்கு group one, group two, group four, forest exam, forester forest guard, forest watcher, இது போல் மேஜர் எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அதனால் அண்ட் வந்து ஒரே விஷயத்துல இந்த எக்ஸாம் எல்லாமே அடுத்தடுத்து வர்றதால நம்ம இப்போ ஒரு ஒரு ஸ்ட்ரெச்சில் உட்காந்து படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒன்று இல்லைன்னா ஒன்று நமக்கு ஈஸியாக கிளியர் ஆகிடும், ஒன்றுத்துல கண்டிப்பாக போயிடலாம். ஆல்ரெடி வந்து நீங்கள் இப்போ குரூப் டூ டூ ஏ மெயின்ஸ்க்குலாம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே ஐடியா தெரியும். ஜஸ்ட் ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிவிட்டு எந்தெந்த இடத்துல தவறு பண்ணியிருக்கோம், இப்போ மெயின்ஸ் எக்ஸாமில் தவறு பண்ணீங்கன்னா எந்த இடத்துல நீங்கள் ப்ரெசன்டேஷனில் மிஸ் பண்ணீங்களா, இல்லை பாயிண்ட்டில் மிஸ் பண்ணீங்களா, எந்த இடத்துல மிஸ் பண்ணீங்களா, அதை பார்த்து கரெக்ட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஸ்ட்ரெச்சில் உட்காந்து ஃபுல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக பிளான் பண்ணால் இந்த ஒரு வருஷத்தில் நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு போஸ்ட் வாங்கிடலாம். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு இந்த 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 பேஸில் வந்து எக்ஸாம் வர்றதே ஒரு பெரிய விஷயம். நமக்கு லாஸ்ட் இயர் பார்த்தோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பெருசாக எந்த எக்ஸாம்ஸுமே கிடையாது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி கொரோனா அது இதுன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு ரெண்டு வருஷம் கேப் வந்துடுச்சு. அப்போ இந்த வருஷமும் அந்த மாதிரி தான். இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை விட்டுட்டிங்கன்னா இந்த வருஷம் group one, group two, group four இப்போ லைனாக வைக்கிறாங்கன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு எக்ஸாமும் வராது. இதோட ப்ராசஸ், இதோட மைன்ஸ் எக்ஸாமு, இதோட டிஸ்கிரி இதோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஓரல் டெஸ்ட் அந்த ப்ராசஸ்லேயே முடிஞ்சும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதிக்கு மேலே ஜூனுக்கு மேலே தான் எக்ஸாம்ஸ் வர மாதிரி வரும். அந்த ஆனுவல் பிளானரில் தான் வரும். அப்புறம் கிட்டத்தட்ட இங்கே ஒரு ரெண்டு வருஷம் வேஸ்ட் ஆகிடும். ரெண்டு டு மூணு வருஷம் கழிச்சு தான் இது வரும். இந்த பட் இப்போ வந்து நமக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கப்போ தான் நம்ம யூ அதை யூஸ் பண்ணிக்க முடியுது. ஓகேங்களா? அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த ஒரு வருஷம் மட்டும் மேனேஜ் பண்ணி படிச்சிருங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் மெயின்ஸ் எழுதுற அளவுக்கு ஓகேங்களா, ஒரு பத்து லட்சம் பேர் எழுதுன எக்ஸாம்ஸில் ஒரு ஐம்பதாயிரத்துக்குள்ளே வந்திருக்கீங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு வருஷம் நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக உட்காந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். என்னோட பர்சனல் சஜஷன் வந்து ரொம்ப ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப ஒஸ்ட்டாக இல்லை சமாளிக்க முடியும்னு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணலாம் இந்த ஒரு வருஷம். ஓகேங்களா? ஏன்னா அதான் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் இருக்கிறதால நான் அந்த அளவுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இல்லைன்னா கூட உங்கள் விருப்பம்னு சொல்லிட்டு விட்டுறேன். ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் போயிட்டு நீங்கள் அங்கே உள்ள செட்டில் ஆகிட்டாலும் உங்கள் ஃபேமிலியோட இதுவே மாறிடும். ஓகே, லைஃப் ஸ்டைலே மாறிடும். அதுக்காக தான் இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறேன். ஒரு வருஷம் கொஞ்சம் முடிஞ்ச வரலும் இந்த ஒரு வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வேறு எந்த இதுலேயும் உங்களுக்கு டைவர்ட் ஆகாமல் இதுலேயே ஃபோக்கஸ்டாக இருங்க. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கப்புறம் நீங்களே ஆசைப்பட்டாலும் அடுத்த வருஷம்லாம் எக்ஸாம்ஸ் வராது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் கீனாக ட்ரை பண்ணி படிச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான். ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் வேறு வழியில் ஒரு ஒன் வீக் கிட்ட பிரேக் எடுத்துக்கோங்க. இல்லை பொங்கல் வரலாம் கூட பிரேக் எடுத்துக்கோங்க. திட்டுறவன் திட்டுட்டோம், எது வேணால் பண்ணட்டும். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும் நீங்கள் வேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்க எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு பொங்கலுக்கு அப்புறம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? இதுதான் இன்று நீங்கள் உணரும் வழி நாளை நீங்கள் உணரும் பலமாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். எக்ஸாம்பிள் வேணால் நீங்கள் இப்போ வந்து இப்போ இப்போ அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், இந்த இதோட வழி உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இது பண்ணி இதெல்லாம் பண்ணிவிட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் உங்களுக்கு மிஸ் ஆகிறப்போ உங்களுக்கு தெரியும். அடுத்த முறை நீங்கள் இந்த அந்த அந்த பேஸில் இருக்கப்போ உங்களுக்கு லைட்டாக தூக்கம் வருது, இல்லை வெளில போகிறோம், இந்த மாதிரி ஏதாவது டைவர்ஷன் வருதுன்னா உங்களுக்கு தெரியும், ஐயோ இந்த ஒரு வாய்ப்பை விட்டுட்டுன்னா திரும்ப ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேஸ்ட் ஆகும், வீணாக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அதுதான் என்னோட வழி. நாளைக்கு உங்களுக்கு அது பலமாகவே மாறும். ஓகே, ரொம்ப அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க.
ஓகேங்களா? அண்ட் வந்து நம் வலியை தழுவி அதை நமது பயணத்திற்கு எரிபொருளாக எரிக்க வேண்டும். ஓகேங்களா? நம்ம வலியை வந்து நம்ம ரொம்ப உடஞ்சி போயிடாம அதையே நம்மளோட எரிபொருளாக வச்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம முன்னாடி தோல்வி அடைஞ்சிட்டோம், நம்ம என்னென்ன என்ன பேசினாலும் சரி அமைதியாக இருந்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு மனசில் வச்சுக்கிட்டு அடுத்து வெறித்தனமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அது இது ஒரு பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து விழுவதெல்லாம் எழுவதற்கு தவிர அழுவதற்கு அல்ல. ஓகேங்களா? இதை வச்சுக்கோங்க. இப்போ இதில் மிஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து உங்களுக்கு குரூப் ஒன் போஸ்ட்டோ இல்லை குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டோ இதை விட நல்ல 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 போஸ்ட்டுக்கு நல்ல பொசிஷனுக்கு போக போகிறீங்கன்றதை மனசில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மிஸ் ஆனது என்ன தான் இருக்கும். ஓகே, நம்ம என்ன தான் என்ன பாசிட்டிவாக என்ன சொன்னாலும் சரி, பட் அது மனசில் ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யும். பட் அது நம்ம ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும். அதை நினச்சிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தாலும் ஒன்றும் யூஸ் கிடையாது. ஓகேங்களா? அதுக்காக ஃபீல் பண்ணாமல் இருக்கவும் முடியாது. ஓகேங்களா? நம்ம ஒரு சாதாரண ஹியூமன் பீயிங்ஸாக. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் கூட இப்போ டைம் எடுத்துக்கோங்க. பொங்கல் வரலும் கூட அப்படியே இருந்துட்டு பொங்கலுக்கு அப்புறம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த இந்த மந்த் எண்டில் எப்படியும் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரும், அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு ஸ்ட்ராங் பேஸ் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது டக்கு டக்குன்னு ரிவைஸ் பண்ணிட்டு அடுத்தது எக்ஸாமுக்கு போயிடலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் கடைசியாக நீங்கள் அதை கனவு காண முடிந்தால் நீங்கள் அதை அடைய முடியும். ஓகேங்களா? அப்துல் கலாம் சொன்னது. நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்க, இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா இப்போ வந்து அது சுத்தமாக கிடைக்காதுன்னே அர்த்தம் இல்லை, கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக அதை அடைய முடியும். கீப் ப்ரிப்பேரிங். ஓகேங்களா? Keep preparing. All the best. வேறு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.